ரெண்டாயிரத்தி பதிமூணுல நம்மளோட முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்களோட தலைமையில hundred years of Tamil cinema அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினாங்க. அதுல இருக்கக்கூடிய எல்லா நடிகர்களுக்குமே தனித்தனியான சீட்டு, அவங்களுக்கு உட்கார்றதுக்கு அவங்களோட பேர் எழுதப்பட்டு சீட்டை அசைன் பண்ணியிருந்தாங்க. ஆனா நடிகர் விஜய் அவர்களுக்கு தனியா ஒரு சீட் அசைன் பண்ணல. அவரை மதிக்கவே இல்லை அந்த ஃபங்க்ஷன்ல. தனியா ஒரு மூலையில போய் ஆடியன்ஸோட ஆடியன்ஸா உட்கார்ந்து இருந்தது மாதிரி ஒரு பிளேஸ்ல உட்கார்ந்து இருந்தாரு. ஆனா ரிவெஞ்சுனா இப்படி இருக்கணும். இப்ப இந்த மனுஷன் சீட்டு யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டோட அரசியலையே தன்னோட கையில வச்சிருக்காரு. அன்னைக்கு அதிமுக தான் அந்த ஃபங்க்ஷன் நடத்தினாங்க. ஆனா இன்னைக்கு அதிமுக உள்ள பெரிய பெரிய தலைவர்கள் விஜய் அவர்களோட போய் கூட்டணி வச்சிடலாமா அப்படின்ற நிலைமைக்கு தன்னோட சுச்சுவேஷனோட தன்னோட தகுதியை வந்து உயர்த்தி இருக்காரு. கூத்தாடி பயலுக்கு அரசியல்ல என்னப்பா வேலை அப்படின்னு சொல்லிட்டு கூவிக்கிட்டு இருந்தவங்க விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சப்ப இன்னைக்கு அவரோட போய் கூட்டணி வைக்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு மாறிட்டாங்க. அந்த அளவுக்கு என்ன பண்ணாரு விஜய் அவர்கள்னா ஒண்ணுமே பண்ணல. மக்கள் அவ்வளோ ஆதரிக்கிறாங்க. மக்கள் ஒரு மனிதனை சும்மா ஆதரிப்பாங்களா? நேத்துதான் செங்கோட்டையன் அவர்கள் வந்து இத்தனை வருஷமா எம்ஜிஆர் அவர்களோட டிராவல் பண்ணியிருக்காரு, ஜெயலலிதா அம்மா அவங்களோட அரசியல் பயணம் பண்ணியிருக்காரு, கலைஞர் அவர்களோட அரசியல் பண்ணியிருக்காரு. இந்த மூணு தலைவர்களுமே சும்மா சாதாரண தலைவர்கள் இல்ல, அரசியல்ல புகுந்து அடிக்கக்கூடியவங்க. இவங்களோட டிராவல் பண்ண ஒரு தலைவர் செங்கோட்டையன் அவர் வந்து இப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, இத்தனை வருஷமா ஏடிஎம்கேல இருந்தாரு. இப்ப லாஸ்டா ஏடிஎம்கேல சிட்டிங் போஸ்ட் எம்எல்ஏவா இருந்த அந்த பதவிய ராஜினாமா பண்ணிட்டு நான் போய் தமிழக வெற்றி கழகத்தோட சேர போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரோட அரசியல் அனுபவம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பாத்துக்கோங்க. இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல ஆண்ட மிகப்பெரிய பெரிய தலைவர்கள்ட்ட டிராவல் பண்ண ஒரு மனுஷன் இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த தலைவர்களுமே அந்த அளவுக்கு லாய்க்கு இல்ல, யாரும் அந்த அளவுக்கு ஒழுங்கான தலைவர்கள் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஆரம்பிச்சு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களோட கூட்டணி வச்சுட்டு அவங்களுக்கு நிறைய பொறுப்புகளையும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து நேற்று வந்து கொடுத்திருக்காரு. என்ன நடந்துகிட்டு இருக்கு இப்ப? இன்னொரு முக்கியமான விஷயமா என்ன, இந்த வீடியோக்கான கண்டென்ட்டே என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஓ பன்னீர்செல்வம் இவரு டிசம்பர் பதினஞ்சாம் தேதி டிவிக்குல இணைய போறதா சில பல தகவல்கள்லாம் வந்திருக்கு. ஆனா டிவிக்கே பதினஞ்சாம் தேதி நான் ஒரு அறிவிப்பை விட போறேன்னு சொல்லியிருக்காரு. இவர் டிவிகேல சேர போறாரா இல்ல வேற ஏதாவது அறிவிப்பை விட போறாரா? டிவிகேல சேர்ந்தா விஜய் அவர்களுக்கு லாபமா இல்ல ஓபிஎஸ் அவர்களுக்கு லாபமா? ஓபிஎஸ் ஓட பவர் வந்து இப்ப தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு இருக்கு? ஏடிஎம்கேல ஓபிஎஸ் மதிக்கல, டிஎம்கேல ஓபிஎஸ் மதிக்கல, பிஜேபியில ஓபிஎஸ் மதிக்கல. இப்ப போய் விஜய் அவர்கள்ட்ட போய் சேர்ந்தா விஜய் அவர்களை ஆதரிச்சு விடுவாரா? அப்படியே ஆதரிச்சு வச்சுக்கிட்டாலுமே கூட செங்கோட்டையன் அவர்களுக்கு கொடுத்தது மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அதிகாரத்தையும் இது என்ன சொல்றாங்க அந்த பதவிகளையும் கொடுப்பாரா அப்படின்ற எல்லாத்தையும் தான் இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போறோம். ஹலோ கைஸ், நான் தான் தீரன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுல ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம் முன்னாள் முதலமைச்சர், அம்மா அவங்க முடியாம இருந்த காலகட்டத்துல, ஹாஸ்பிட்டல்ல இருந்த காலகட்டத்துல இவர் கொஞ்ச நாள் முதலமைச்சரா இருந்தாரு. அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும்.
இவருக்கு இப்போ பவர் வந்து எப்படி இருக்கு? ஓபிஎஸ் டைரக்டா நான் வந்து டிவிகேவோட சேர போறேன் அப்படின்ற ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் இன்னும் வெளியே வரல. டிவிகே சைடும் ஓபிஎஸ் வந்து டிவிகேல இணைய போறாரு அப்படின்ற ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலும் இல்ல. இருந்தாலும் மீடியாக்களோட கருத்து கணிப்பு, அதாவது செங்கோட்டையன் அவர் சேர போறேன் அப்படின்னு சொன்னதுக்காக ஏதாவது ஆதாரம் இருந்துச்சு. ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி பர்சனலா போய் மீட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் செங்கோட்டையன் வந்து எங்க இருந்தாரு அப்படின்றதே மீடியாக்காரங்கனாலேயே ஃபாலோ பண்ண முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப சீக்கிரட்டா செக்யூரா வச்சிருந்தாங்க செங்கோட்டையன் அவர்களை. ஆனா ஓபிஎஸ் அவர்களை பத்தி இன்னும் அந்த அளவுக்கு ஒன்னும் தகவல்கள் வெளியே வந்து வெளியே வரல. ஓகே, இவ்வளவு நாள் வந்து செங்கோட்டையன் நிறைய தலைவர்களோட டிராவல் பண்ணாரு, இருந்தாலும் அதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு டிவிகேவோட வந்து சேர்ந்தாரு. இதே முடிவை ஓ பன்னீர்செல்வம் எடுப்பாரா? அப்படி எடுத்தா மக்கள் அவங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்களா? முக்கியமா தமிழக வெற்றி கழகத்துல உள்ள தொண்டர்கள் வந்து ஓ பன்னீர்செல்வம் வந்து டிவிகேல இணைஞ்சு ஆதரவு கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டதுக்கு நான் எப்படி அதை கொஞ்சம் ரிசர்ச் பண்ணேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுல ஆதரவு இருக்கா, மக்களோட சப்போர்ட் இருக்கா அப்படின்னா, ஓபிஎஸ் வந்து டிவிகேல இணையறதுக்கு டிவிகே சைடு உள்ள ஒரு சில தலைவர்கள் தான், தலைவர்கள் இல்ல ஒரு சில தொண்டர்கள் ஆதரிச்சாலுமே நிறைய பேரு அதிகமா எதுக்குறாங்க. அதுக்கான காரணம் வந்து நிறைய சொல்றாங்க. ஓபிஎஸ் அவர்கள்ட்ட இருந்து முன்னாடி இருந்த அளவுக்கு பவர் இல்ல. அது மட்டும் இல்லாம ராமநாதபுரத்துல நாடாளுமன்ற எலெக்ஷன் வந்து நடந்துச்சு சில வருடங்களுக்கு முன்னால. அந்த எலெக்ஷன்ல கூட ஓபிஎஸ் அவர்களானால சாதாரண ஒரு எம்பி சீட்டை கூட வாங்க முடியாம சீட்டை வாங்கினாரு, அதுல ஜெயிக்க முடியாம போனாரு. முதலமைச்சரா இருந்தவருக்கு சாதாரண ஒரு எம்பி சீட்டே ஜெயிக்க முடியல அப்படின்னா இவருக்கு எப்போ இப்படி பவர் இருக்கும்? அது மட்டும் இல்லாம முக்குலத்தோர ஓட்டு மட்டும்தான் ஓ பன்னீர்செல்வம் அவங்களுக்கு இருந்துச்சு. இப்போ அந்த ஓட்டுகளும் கணிசமா குறைஞ்சுகிட்டு இருக்கு. ஓ பன்னீர்செல்வத்துக்கு முன்னாடி இருந்த ஆதரவு அந்த அளவுக்கு கிடையாது. இப்பயே டிவிகே சைடு வந்து எதற்காக சேரலாம் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கலாம் அப்படின்னா, டிஎம்கே சைடு ஓபிஎஸ் சேர்த்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏடிஎம்கே சைடு நம்ம சொல்லவே தேவையில்ல, முழுக்க முழுக்க ஓபிஎஸ் ஒதுக்கிட்டாங்க. பிஜேபி சைடு என்னைக்கு ராமநாதபுரம் தொகுதியில நின்று நாடாளுமன்ற எலெக்ஷன்ல தோத்து போனாரோ அன்னையில இருந்து பிஜேபி சைடும் அவர் மேல உள்ள பிஜேபி வந்து ஓபிஎஸ் அவர்கள் மேல இருந்த நம்பிக்கை வந்து குறைஞ்சு போச்சு. சோ இப்ப எந்த கட்சிகள் சைடுமே ஓபிஎஸ் அவர்கள் வந்து பயணம் பண்ண முடியாது. தனியா அவருக்கும் தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சு பயணம் பண்ணாதான் உண்டு. ஆனா அப்படியே அவர் பயணம் பண்ணாலுமே அவருக்கு அந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்காது, மக்களோட பீப்புள் சப்போர்ட் வந்து இருக்காது. அந்த ஒரு காரணத்தினால நம்ம இப்ப டிவிகே சைடு போகலாம் அப்படின்ற மாதிரி அவர் முடிவை எடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பா அது ஒரு நல்ல முடிவா தான் இருக்கும். அப்படியே வந்தாலுமே இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓபிஎஸ் வந்து முழுமையா நம்பாதீங்க டிவிகே சைடு உள்ள தொண்டர்கள். நீங்க இன்ஸ்டாகிராம்ல யூடியூப்ல இதுல எல்லாம் போயிட்டு வீடியோ கீழே உள்ள கமெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எந்த மாதிரி இருக்குன்னா, அண்ணே இவர் நம்மளுக்கு வேணாம்னு, இவர் வந்தா நம்மளோட கட்சியை வந்து நாசமாக்கிடுவாருன்னு, ஓபிஎஸ் அவர்கள் வந்து நம்ம வந்து சேர்த்துக்க வேணாம்னு, ஏடிஎம்கேவே ஆல்ரெடி நாசமாக்கிட்டாரு, உங்களையே பிளான் போட்டு சொருகி விட்டுருவாங்க, அந்த அளவுக்கு பயங்கரமான அரசியல் மூளை உள்ளவங்க இந்த மக்கள். கண்டிப்பா சொல்றேன், தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் தலைவர்கள் நிறைய பேருக்கு பயங்கரமான மூளை. எடுத்துக்காட்டு கலைஞர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், எடப்பாடி ஐயா பழனிசாமி அவர்கள், பயங்கரமா மூளை உள்ளவங்க. எப்ப என்ன பண்ணுவாங்கன்னே சொல்ல முடியாது. கூட இருக்கிறவங்களே தூக்கி போட்டு சொருகக்கூடிய ஒரு களம் தான் இந்த தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய அரசியல் களம். ஏன்னா அதுக்கு சாட்சி, அதுக்கு ஆதாரம், அதை மக்கள் நம்பணும்னா நம்ம இரும்பு பெண்மணி ஜெயலலிதா அம்மா அவங்களுக்கே என்ன ஒரு சூழ்நிலை வந்துச்சு அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய அரசியல் களம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான களம். அவங்களோட உயிருக்கே எப்ப ஆபத்து வரும் அப்படின்றது தெரியாம தான் டிராவல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகே, இருக்கட்டும், அது ஒரு பக்கம். சரி, ஓபிஎஸ் வந்து நம்மளுக்கு வந்து வேணாம்ல, கூடவே இருந்து குழி பறிச்சு நம்மளோட கட்சியே ஒரு நாள் நாசமாக்கிடுவாரு, அதனால ஓபிஎஸ் நம்மளுக்கு வேணாம்னு அப்படின்ற மாதிரி நிறைய தொண்டர்கள் வந்து அந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்றாரு. இருந்தாலுமே விஜய் அவர்கள் ஆதரிப்பார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நூத்துக்கு நூறு சதவீதம் ஆதரிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விஜய் அவர்கள் ஆல்ரெடி ஸ்டே ஒரு ஸ்டேஜ் மீட்டிங்லேயே வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து பேசியிருப்பாரு. அப்படி யாராவது புதுசா நம்ம கட்சியில வந்து சேரலாம் இல்லையா அல்லவா அப்படின்ற மாதிரி. சோ யார் வந்தாலும் கண்டிப்பா சேர்த்துக்கிடுவாங்க. ஆனா அவங்க கூட அவங்க மேல எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்காங்க விஜய் அவர்கள் வந்து இப்ப ஓபிஎஸ் வந்து சேர்றாரு அப்படின்னா ஓபிஎஸ் மேல விஜய் அவர்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்காரு அப்படின்றத பார்த்துட்டு தான் அவருக்கு என்ன பதவி கொடுக்கலாம், இவர் இந்த பதவியில கொடுத்தா இந்த அளவுக்கு தான் பவர் இருக்கும், அப்ப இவனை இந்த லெவல்ல வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் கண்டிப்பா தீர்மானிச்சு தான் வந்து பதவி கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி என்னோட கருத்துக்கு நன்றி. ஏன்னா டிவிக்கு வந்து சும்மா வந்து கூத்தாடி பைய கூட்டம், தற்கொலை கூட்டம், டிவிக்கு வந்து அரசியல் பண்ண தரலாம் அப்படி இப்படின்னு சும்மா மக்கள் சொல்லி, மக்கள் இல்ல ஒரு சில எதிர்கட்சி அரசியல் தலைவர்கள் விஜய் அவர்களை பிடிக்காதவங்க சொல்றாங்களே தவிர டிவிகே தமிழக வெற்றி கழகம் நகர்த்துற ஒரு ஒரு மூவுமே வந்து ரொம்பவே பயங்கரமா இருக்கு. அரசியல்ல மிக சிறந்த ஆசான்கள், மிக சிறந்த ஒரு பழைய அரசியல் கட்சி தலைவர்கள், அரசியல்ல ஊர்னவங்க, அரசியல் அனுபவம் மிக்கவங்க கூட இந்த அளவுக்கு காய்களை நகர்த்த மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நிமிஷமும் வந்து பக்காவா காய் நகர்த்தி டிவிகேவை அப்படியே வளர்ச்சி பாதை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு மிக பெரிய பெரிய கட்சியா இருந்த ஏடிஎம்கே டிஎம்கேல உள்ள தலைவர்கள்லாம் வந்து டிவிகோட கூட்டணி வைக்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க. அதனால டிவிகே அவங்களோட ஓபிஎஸ் அவர்கள் கூட்டணி வச்சா உங்களோட கருத்து என்ன? நல்லா இருக்குமா? இது டிவிகேவுக்கு பாதிப்பு அமையுமா? ஓபிஎஸ் அவர்களோட வளர்ச்சி அமையுமா? இல்ல டிவிகேவுக்கு இது வளர்ச்சி அமையுமா? உங்களோட கருத்து என்ன அப்படின்றத இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். நான் தான் தினன். மறக்காம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் இந்த எலெக்ஷன் வர்ற வர நம்ம அரசியலை பத்தி நிறைய பேச போறோம். அரசியல் ரிலேட்டடான நிறைய கண்டென்ட்களை நான் உங்களுக்கு வந்து சொல்ல போறேன். இன்ட்ரெஸ்டிங்கா பேச போறோம். Tata, bye bye, see you.